பொன்னிறமான சூரிய கதிர்கள் அமைதியான ஜென் தோட்டத்தின் பசுமையான இலைகளை வருடின. ஞானமிக்க ஜென் குரு தனது சீடர்களுக்கு மத்தியில் அமர்ந்திருந்தார். அவரது பார்வை வடிவமைக்கப்பட்ட சரளைக் கற்களின் மேல் பயணித்தது. அவர் இனிமையான குரலில் தனது மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டும் ஒரு கேள்வியை எழுப்பினார். அமைதியின் ஒலி என்றால் என்ன? மாணவர்கள் குழப்பமான பார்வைகளை பரிமாறிக்கொண்டனர். இதுபோன்ற கேள்வியை அவர்கள் ஒருபோதும் சிந்தித்ததில்லை. அதன் சாராம்சத்தை புரிந்து கொள்ள முயலும்போது அவர்களின் முணுமுணுப்பு காற்றில் கலந்தது.
அமைதிக்கு எப்படி ஒலி இருக்க முடியும்?
என்று ஒரு மாணவி உரக்கக் கேட்டார். மேலும் தொடர்ந்த அவர்,
அது எந்த சத்தமும் இல்லாதது அல்லவா?
என்றார். அடுத்து மற்றொரு மாணவர்,
ஆனால் குரு அவர்களே, அது அமைதி என்கிறபோது நாம் அதை எப்படி உணர முடியும்? நிச்சயமாக அது கேட்க முடியாத ஒன்றுதானே.
என்று கேட்டார். அவர்களின் கேள்விகளை காதில் வாங்கிய குருவின் உதடுகளில் மென்மையான புன்னகை தவழ்ந்தது. அவர் பேசத் தொடங்கினார். அவரது குரலில் மர்மத்தின் தொனி தெரிந்தது. அமைதியின் ஒலி வெறும் வார்த்தைகள் அல்லது அறிவுபூர்வமான காரணங்கள் மூலம் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. அவர் தன்னுடைய வார்த்தைகள் மாணவர்களால் உள்வாங்கப்பட அனுமதித்து பின் தொடர்ந்தார். அது ஒரு இருப்பு நிலை, சாதாரண உணர்வுகளைக் கடந்த ஒரு அனுபவம். அது உங்கள் காதுகளால் உணர முடியாது, ஏனெனில் அது உடல் ஒலியின் எல்லைக்கு அப்பாற்பட்டது என்றார். குரு கண்களை மூடி மாணவர்களை ஒரு உள்பயணத்திற்கு ஈடுபட அழைத்தபோது மாணவர்கள் ஆர்வத்துடன் முன்னோக்கி நகர்ந்தனர். அவர் மெதுவாக பேசினார். அது உங்கள் எண்ணங்களுக்கு இடையேயான இடைவெளி. அது உங்கள் இதயத்தின் அமைதி, ஆழ்ந்த நிம்மதி மற்றும் அசையாமையின் இடம் என்றார். பின்னர் அவர் ஒரு கதையை கூறலானார். ஒரு காலத்தில் தனது வாழ்க்கையில் சத்தம் மற்றும் குழப்பத்தால் துன்புற்ற வலிமையும் செல்வச் செழிப்பும் மிக்க ஒரு மன்னன் இருந்தான். அவன் அமைதியை நாடி நாட்டின் மிகவும் ஞானமுள்ள ஒரு துறவியை தேடிக் கண்டுபிடித்தான். பின்னர் அந்த துறவியை தனது அரண்மனைக்கு அழைத்து தனது கேள்விகளுக்கு பதில்களை கோரினான். அரண்மனைக்கு வந்த துறவி அமைதியான புன்னகையுடன் மன்னனை தனது எளிய குடிசைக்கு அழைத்தார். பெரிய பதில்களையும் ஆழமான போதனைகளையும் எதிர்பார்த்த மன்னன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டான். மன்னன் துறவியின் எளிமையான இல்லத்திற்கு வந்தபோது அங்கு எந்த ஆரவாரமும் இல்லை. மாறாக அமைதியும் துறவின் சாந்தமான சூழலுமே இருந்தது. காற்று சுத்தமாகவும் வருடலாகவும் வீசியது. சுற்றுப்புறம் எளிமையாக இருந்தது. மன்னன் இதுவரை அறியாத ஓர் அமைதி உணர்வை அங்கே உணர்ந்தான்.
சற்று நேரத்திற்குப் பிறகு பொறுமையிழந்த மன்னன்
நீங்கள் வாக்களித்த ஞானம் எங்கே இருக்கிறது?
என்று கேட்டான். துறவி புன்னகைத்தபடி அருகிலுள்ள ஓடையைச் சுட்டிக்காட்டினார். அவர்கள் இருவரும் நீரோடையின் ஓரத்திற்குச் சென்று அமைதியாக அமர்ந்து ஓடை நீரின் மென்மையான சலசலப்பை கேட்டுக் கொண்டிருந்தனர். அது ஒரு மெல்லிய இசையைப் போன்றிருந்தது. அப்போது பேசிய துறவி,
அரசரே, நீங்கள் தேடும் ஞானம் வார்த்தைகளிலோ அல்லது உங்கள் அரண்மனையின் சுவர்களிலோ இல்லை. அது உங்கள் எண்ணங்களுக்கு இடையேயான அமைதியின் சத்தத்தில் உள்ளது. இந்த ஓடை எவ்வாறு சுலபமாக ஓடுகிறதோ, அதேபோல உண்மையான அமைதியும் அதன் சத்தமும் மனதிலிருந்து எழுகிறது.
முதலில் குழப்பமடைந்த மன்னன் மெதுவாக புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். ஓடை எவ்வாறு முயற்சியின்றி ஓடுகிறதோ அதேபோல தானும் தன்னுடைய எண்ணங்களை பற்றின்றி வரவும் போகவும் அனுமதிக்க வேண்டும் என்பதை அவன் உணர்ந்தான். மனதின் இடைப்பட்ட அமைதியான சத்தத்தில்தான் உண்மையான ஞானமும் அமைதியும் இருக்கிறது என்பது அவனுக்கு புரிந்தது. மாணவர்கள் குருவின் வழிகாட்டுதலை பின்பற்றி கண்களை மூடினர். அவர்கள் தங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்தி தங்கள் மனதின் ஓட்டத்தை அமைதிப்படுத்தினர். ஒரு குளிர்ந்த அமைதியான குளம் போல அமைதியுணர்வு மெதுவாக அவர்களை நிரப்பத் தொடங்கியது. அந்த தருணத்தில் அவர்கள் அமைதியின் ஒலி என்பது வெளிப்புற இசையோ அல்லது சத்தமோ அல்ல, மாறாக அது உள்ளிணக்கத்தின் நிலை. அது நிலையான மனதின் ஆழத்தில் காணப்படும் ஒரு நல்லிணக்கம். உள்ளமைதியின் ஆன்மீக ஒத்திசைவு என்பதை புரிந்து கொண்டனர். ஒரு காலத்தில் கேள்விகளால் நிறைந்திருந்த அந்த ஜென் தோட்டம் இப்போது ஆழ்ந்த நிறைவுடன் காணப்பட்டது. மூங்கில் மரங்களின் சலசலப்பும் தொலைவில் கேட்கும் பறவையின் இனிமையான இசையும் அவர்களின் இதயங்களில் தடையின்றி நுழைந்தது. இவ்வாறாக அந்த முழுமை பெற்ற தோட்டத்தின் மையத்தில் அமைதியின் ஒலி கேட்பதற்கு அல்ல, ஏற்றுக்கொள்வதற்கானது என்பதை மாணவர்கள் தெரிந்து கொண்டனர். அது ஆன்மாவின் மென்மையான தாலாட்டு, அமைதியான மனதின் இணக்கமான இசை. சத்தங்களாலும் கவனச் சிதறல்களாலும் நிறைந்த உலகில் ஜென் குருவின் பாடமும் ஞானமுள்ள துறவியின் கதையும் உண்மையான அமைதிக்கான பாதை நம்முள்ளேயே உள்ளது என்பதை நினைவூட்டுகிறது. அமைதியின் ஒலியை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாம் நம் இதயங்களில் நிறைவையும் மனதில் தெளிவையும் காணலாம். அமைதியின் ஒலி தொடர்ந்து இசைக்கும்போது நம் இதயங்கள் பிரபஞ்சத்துடன் முழுமையான இணக்கத்தில் அமைதியின் தாளத்திற்கு ஏற்ப நடனமாடுகின்றன.